பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசுகிற போது, இத்தனை அமைச்சர்களை ஒரே மேடையில் எப்படி கூட்டினார் மாசு என்று அவரை பாராட்டி புலங்காகிதம் அடைந்தார். அமைச்சர்களை கூட்டுவது ஒன்றும் பெரிதல்ல, திட்டங்களுக்கு அழைத்தாலே வந்து விடுவார்கள். ஆனால் மாசு எங்கே நிற்கிறார் என்றால், தலைவர்தான் தலைமை கழகத்தை அழைக்க முடியும். ஆனால் தலைவரை வீட்டிலே வைத்துவிட்டு முழு தலைமை கழகத்தையும் மேடையிலே வைத்து அவருடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ் கொண்டு வந்து உரையாற்றுங்கள் என்று சொல்லுகின்ற ஆற்றல் இருக்கிறதே, இதற்கு ஒரு தனித்த அடையாளம் வேண்டும். சபாஸ், சல்யூட். அங்கேதான் மாசு நிற்கிறார். தலைமை கழகம் வாழ்த்தி இருக்கிறது, வாழ்த்தி கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் பொதுக்குழு கூடினால் மேடையிலே வேலை இருப்போமோ, தலைவரை தவிர அத்தனை பேரும் மேலே இருக்கிறோம். எங்களை தலைமை தாங்கி இந்த இயக்கத்தை, இந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய ஆற்றலை இந்த 3 மணி நேரம் 4 மணி நேரமும் அவர் பெற்றிருக்கிறார் என்றால் அவரை நான் முதலில் பாராட்டுகிறேன். நம்முடைய அன்பிற்குரிய துணை முதலமைச்சருடைய அரசு பணிகளை எல்லோரும் மெச்சி பாராட்டினார்கள். அதில் எனக்கொன்றும் வியப்பில்லை, ஆச்சரியமும் இல்லை. ஆனால் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் ஒன்றை தொட்டு காட்டினார். ஒரு இயக்கத்திற்கு எவ்வளவு வலிவான கொள்கைகள் இருந்தாலும் அந்த கொள்கைகள் தலைமுறைகளை தாண்டி வருகிற போது சிறிது தளர்வுக்கு உள்ளாகும். ஒரு காலகட்டத்தில் 1957 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் 15 பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால் அத்தனை பேரும் பகுத்தறிவாதிகள், அத்தனை பேரும் சுயமரியாதை உணர்வுள்ளவர்கள், அத்தனை பேரும் சாதி ஒழிப்பிலே நம்பிக்கை கொண்டவர்கள். பிறகு 62, 67 என்ற ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போது கொள்கை பேசுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கும் நிச்சயமாக. ஆனால் அரசு நிர்வாகத்திற்கு, பொதுமக்களிடத்தை இயக்கத்தை கொண்டு செல்வதற்கு கொள்கையை தளர்த்தி கொண்டவர்கள். இன்றைக்கு பார்க்கிறேனே, பல பேருடைய நெற்றியிலே குங்குமம் இருக்கிறதே, அப்படி கொஞ்சம் தளர்த்தி கொண்டவர்களெல்லாம் வரத்தான் செய்வார்கள். அப்படி வருகிற போது கொள்கை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டிய கடமை ஒரு இயக்கத்தினுடைய தலைவருக்கு உண்டு. எங்களை நாடாளுமன்றத்தில் வழிநடத்திய அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் சொல்லுவார், 3 C's are essential for a party என்று சொல்லுவார். 3 C வேணும். ஒன்று முதல்ல கான்செப்ட், கொள்கைவாதிகள் அந்த இயக்கத்தில் இருக்கணும், 10 பேர் இருந்தாலும் போதும். ரெண்டாவது கொஞ்சம் பேர் இருப்பாங்க கமர்ஷியல், தனவந்தர்கள் நமக்கு தேவை. காங்கிரஸை எதிர்த்து, பஸ் முதலாளியை எதிர்த்து, மில் தொழிலாளர்களை எதிர்த்து, பண முதலைகளை எதிர்த்து அரசியல் நடத்திய போது நம்மிடத்திலேயும் பிற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள் அல்லது முற்படுத்தப்பட்ட சாதியிலேயே பணக்காரர்கள் திராவிடம் வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு உதவினார்கள். அது கமர்ஷியல், அவர்களும் வேண்டும். இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பார்கள், என்னுடைய பங்காளி அதிமுகவில் இருக்கிறார், அதனால் நான் திமுகவில் இருக்கிறேன் என்று கொஞ்சம் பேர் இருப்பார்கள். அது நிபந்தனை, நெருக்கடி, கம்பல்ஷன். கான்செப்ட், கமர்ஷியல், கம்பல்ஷன் இவையெல்லாம் சேர்ந்த கலவை தான் ஒரு அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சி நிர்வாகத்தில் எவ்வளவு உச்சத்தை வேண்டுமானாலும் தொடலாம். அதைத்தான் சொன்னார். கொள்கைகள் வலிவாக இருக்கலாம், சிபிஎம்க்கு இருக்கு, சிபிஐக்கு இருக்கு. ஏன் நம்முடைய எதிரிகள் RSSக்கு, இன்றைக்கு இருக்கிற பிஜேபிக்கு வலிமையான கொள்கை இருக்கிறது, நமக்கு ஏற்புடையது அல்ல. ஆனால் அந்த கொள்கையை முன்னெடுத்து செல்கின்ற தலைவன் சரியாக இல்லை என்றால் கொள்கை மரித்து போகும் என்று அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இங்கே கோடிட்டு காட்டினார்கள். அதற்கு வரலாற்றிலே நல்ல உதாரணம் என்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய தத்துவம் மார்க்சினுடைய தத்துவம். அந்த தத்துவத்தை வடித்தெடுத்து ஏங்கல்ஸ் பரப்பினார். பரப்பிய தத்துவத்தை அரியணையில் ஏற்றினார் லெனின். ஆனால் லெனினுடைய ஆட்சி உலக புரட்சி என்று பேசப்பட்டது. யுக புரட்சி என்று மகாகவி பாரதி சொன்னான். 1917 தோன்றிய அந்த மிகப்பெரிய புரட்சி உலகத்தை குலுக்கிய புரட்சிகளில் ஒரு புரட்சி. அந்த புரட்சியின் அடிப்படையில் அமைந்த அரசுகளுக்கு பின்னால் 80களில் கோர்பச்சேவ் என்கின்ற ஒரு தலைவன் வந்தான். தத்துவத்தை மறந்தான். தலைவன் சரியில்லாத காரணத்தினால் தத்துவம் அங்கே இல்லாமல் போய்விட்டது ரஷ்யாவில். உடனே இங்கே இருக்கின்ற கம்யூனிஸ்ட்காரர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஒரு தத்துவம் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் அந்த தத்துவத்தை கொண்டு செல்லுகின்ற தலைவன் நீர்த்து போய்விடுவானால், தடம் புரண்டு போய்விடுவானால் அந்த தத்துவம் செத்து போகும், அல்லது மரித்து போகும், அல்லது நீர்த்து போகும். ஆனால் சுயமரியாதை இயக்கம், தந்தை பெரியாருக்கு முன்பே தொடக்கப்பட்ட இயக்கம். நாமெல்லாம் யார்? நானோ அண்ணன் சிவா அவர்களோ இன்றைக்கு நாடாளுமன்றத்திற்கு போனால் எங்களை பார்த்து யார் என்ன சொல்ல முடியும்? பாண்டே இருக்கிறார், நாயர் இருக்கிறார், ஆந்திராவில் ரெட்டி இருக்கிறார், பானர்ஜி இருக்கிறார், எல்லா பேருக்கு பின்னாலே ஒரு ஒற்று இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே 40 நாடாளுமன்ற உறுப்பினர் போகிறோமே, எங்களுக்கு பின்னால் ஒற்று இருக்கிறதா? சிவா யார், ராஜா யார், பாலு யார், கனிமொழி யார்? இந்த சாதியை தூக்கி எறிவதற்கு காரணமாக இருந்த இயக்கம் எது? இந்த இயக்கம் இன்னும் மனதிலே இருக்கிறது, நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆண் பெண் சமத்துவம் எங்கே இருக்கிறது? கல்வி அறிவு எங்கே உயர்ந்திருக்கிறது? இவைகளுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு தத்துவம், சாதி மறுப்பு தத்துவம், எல்லோரும் சமம் என்று சொல்லுகின்ற தத்துவம், ஆண் பெண் சமத்துவம் என்று சொல்லுகின்ற தத்துவம், பொருளாதாரத்திலே சீர்திருத்தம் வர வேண்டும் என்ற தத்துவம். இந்த தத்துவங்களெல்லாம் உள்ளடக்கிய ஒரு தத்துவத்தை அண்ணா அரியணையில் ஏற்றினார். கலைஞர் காப்பாற்றினார். கலைஞர் காப்பாற்றியது மட்டுமல்ல, கூர்மைப்படுத்தினார். எல்லா ஊர்லேயும் போய் பாருங்கள், தெரு இருக்கும். பரத்தெரு, பள்ளத்தெரு, சக்கிலி தெரு, படையாச்சி தெரு, தேவர் தெரு, கள்ளர் தெரு, மறவர் தெரு, கொச தெரு கூட இருக்கும். ஆனால் அந்த சாதிங்கிற பௌதீக கட்டுமானத்தை உடைக்க வேண்டும் என்று பெரியாரின் சீடராய் 100 வீடு கட்டி அதில் எல்லா ஜாதியும் உட்கார வச்சு பெரியார் பெயரால் சமத்துவம் கொண்டு வந்தவர் அவர். பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும் என்று பெரியார் எழுதினார். 29 கொண்டு வந்தார் தீர்மானம். 52 அம்பேத்கர் முயற்சி செய்தார். எந்த அரசியல் சட்டத்தை அம்பேத்கர் எழுதினாரோ அந்த அரசியல் சட்டத்தை கொண்டு வந்த அம்பேத்கரால் பெண்களுக்கு சொத்திலே சம பங்கு கொடுக்க முடியவில்லை. அதையும் ஒரு காரணமாக முன்வைத்து தான் தன்னுடைய பதவியை தூக்கி எறிந்தார். தூக்கி எறிந்த போது அவரையும் அறியாமல் சொன்னார், நான் இன்றைக்கு தோற்றுவிட்டேன், என்றைக்கேன் ஒரு நாள் இந்த நாட்டில் ஒரு தலைவன் வருவான், இந்த சட்டத்தை நிறைவேற்றி தருவான் என்று சொன்னார். அப்போது அவருக்கு தெரியாது கலைஞர் என்ற ஒரு மகா மனிதன் வருவார் என்று. தத்துவம், பெரியார் கண்ட தத்துவம். அண்ணா அறிவலை ஏற்றினார் கலைஞர். அதற்கு பிறகு அவர் சொன்னார் என்பது துரைமுருகன் அண்ணன், அவருக்கு பின்னால் இந்த தத்துவம் என்ன ஆகும், அந்த அளவுக்கு தளபதி இருப்பாரா என்றெல்லாம் கருதிய நேரத்தில் அவரை விட இன்னும் கூர்மைப்படுத்தி இது திராவிட மாடல் ஆட்சி, இது இப்படித்தான் நடக்கும் என்று சொன்ன ஒரு தலைவனை நாம் பெற்றிருக்கிறோம்.
நான் இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், தம்பி உதயநிதி எங்கே உயர்ந்திருக்கிறார் என்றால், பெரியார் இந்த மண்ணிலே வலம் வந்தபோது ஜனசங்கத்துக்கு ஒரு எம்பி கூட இல்லை நாடாளுமன்றத்தில். அன்றைக்கு ஜனசங்கம் என்றால் இன்றைக்கு இருக்கிற பிஜேபி, RSS ஒரு எம்பி கூட இல்லை. பெரியார் இந்த மண்ணிலே சுற்றி வந்தார், மதத்தை எதிர்த்தார். அண்ணா ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார், மதத்தை எதிர்த்தோம், சாதி ஒழிய வேண்டும் என்று விரும்பினோம். அப்போது ஜனசங்கத்துக்கு ரெண்டே ரெண்டு எம்பி. கலைஞர் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார், 100 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பட் அவர்களோடே சேர்ந்து அந்த ஆட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தோம். ராமர் கோயில் கட்டாத, காஷ்மீருக்கு அதிகாரத்தை எடுக்காத, பொது சிவில் சட்டம் கொண்டு வராத, என்னோடு வருவதாக இருந்தால் உன் மதவாதத்தை கட்டி மூட்டையில வை, அப்போதுதான் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி வேறு விதமாக கட்டி போட்டார் வாஜ்பாயை, அத்வானியை. தத்துவம் அப்படியே இருந்தது. இன்றைக்கு தருதலைகள் ஆட்சி டெல்லியிலே நடக்கிறது. எப்படியாவது இந்து ஒரு மதத்தை அடையாளமாக கொண்ட ஒரு அரசாங்கத்தை கட்டமைக்க வேண்டும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித் மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இந்த மண்ணில் இரண்டாம் தர குடிமகளாக ஆக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு அரசாங்கம் அங்கே இருக்கிறது. இதை எதிர்க்கின்ற ஒரு தத்துவம் இந்தியாவில் வேறு எங்கும் இல்லை. அந்த தத்துவம் இருக்கிற ஒரே இடம் தமிழ்நாடு திராவிடம். அப்ப பெரியார் சந்திக்காத ஆபத்தை, அண்ணா சந்திக்காத ஆபத்தை, கலைஞர் சந்திக்காத ஆபத்தை நம்முடைய அருமை தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த ஒரு மனிதர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சந்திப்பது மட்டுமல்ல, நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லி என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவனை நாம் தான் பெற்றிருக்கிறோம். தலைமுறை மாறி இருக்கிறது, தலைவர்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தத்துவம் மட்டும் கூர்மை அடைகிறது. நமக்கு மட்டும்தான் உண்டு, வேறு எந்த இயக்கத்திற்கும் இந்தியாவில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை தன்னகத்தே கொண்டு சனாதனத்தோடு சமரசம் செய்து கொள்ளாமல் சலியாத உழைப்போடு பெரியார், அண்ணா, கலைஞருடைய கொள்கைகளை தன் தந்தையைப் போலவே தாங்கி, தன் பிறந்த நாளில் கூட நான் வித்தியாசமாகத்தான் இருப்பேன், கருப்பு சட்டை போட்டுக்கொண்டுதான் வருவேன் என்று சொல்கின்ற ஒரு சுயமரியாதைக்காரன் தான் ஆரூர் சகோதரர் நம்முடைய Udhayanidhi Stalin அவர்கள். அமைச்சராக வருவார், முதலமைச்சராக வருவார் என்றெல்லாம் நாம் வாழ்த்துகிறோம். அது நமக்கு இருக்கிற உரிமை, பெருமை. அதையெல்லாம் தாண்டி இந்த தத்துவத்தை தளராமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கின்ற அந்த தம்பியை, அந்த தலைவனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.